ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த காலையில வேளையில கூட கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த பரிசுத்த சேனை ஊழியங்கள் சார்பாய் எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்திலே கடந்து வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சியும் சமாதானமாய் காணப்படுகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புதிய நாளை கர்த்தருக்கு தந்தபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஊழியத்திலே அடியனை பங்கு கொள்ளும்படியாய் எனக்கு வாய்ப்பு கொடுத்த, கர்த்தருடைய வார்த்தை சொல்லும்படியாய் எனக்கு தருணத்தை கொடுத்த கர்த்தருடைய ஊழியக்கார் பாஸ்டர் ஜெயராம் அவர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்தி வருவதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலும் கூட கர்த்தர் எனக்கு உணர்த்தின ஒரு வார்த்தையை நான் சொல்ல வாஞ்சிக்கிறேன். நீதிமொழிகள் 10:25 வசனத்துல ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சுழல் காற்று கடந்து போவது போல துன்மார்க்கன் கடந்து போவான், நீதிமானோ நித்திய அஸ்திவாரம் உள்ளவன் என்று அதிலே நாம் வாசிக்கிறோம். துன்மார்க்கன் ஒரு சுழல் காற்று கடந்து போவது போல அவன் கடந்து போய்விடுவான், ஆனால் நீதிமானோ நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மளை அவருடைய ரத்தத்தினால, அவருடைய நாமத்தினால, அவருடைய ஆவியினால, அவருடைய பெருங்கருத்தல் மூலமாய் கர்த்தர் நம்மளை நீதிமானாக வைத்திருக்கிறபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் நீதிமானாக இருக்கிறபடியால் நாம் அசைக்கப்படாத ஒரு ஜீவியத்தை மட்டும் கர்த்தர் நமக்கு நடத்தி வருகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எவ்வளவு காற்று, எவ்வளவு புயல், எவ்வளவு தாழ்வான சூழ்நிலைகள், மேடான சூழ்நிலைகள், கண்ணீரான சூழ்நிலைகள், பலவிதமான போராட்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் அந்த ஒரு படகு அந்த தண்ணீரில் மூழ்கி விடாதபடி அக்கறை மட்டும் போய் சேரும்படியாய் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையினால் நம்மளை நடத்தி வருகிறபடியால் கர்த்தரை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போ நீதிமான்கள் அசைக்கப்படுவதில்லை, அவர் நித்திய ஒரு அஸ்திபாரத்தை போல அவர்கள் காணப்படுவார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். நீதிமான்கள் என்ன சூழ்நிலை வந்தாலும் அசைந்து போக மாட்டார்கள். நித்தியமாய் நிரந்தரமாய் ஒரு அஸ்திபாரத்தை போல ஒரு கட்டடம் சில பயங்கரமா காற்று அடிச்சாலும் அந்த அஸ்திபாரம் ஒரு நாள் சேதமாகாது. அதுக்கு மேல் இருக்கிற கட்டடங்கள் வேணா சேதமாகலாம், ஆனா அஸ்திவாரம் ஒருபோதும் சேதமடையாது. அது பூமியில இருக்கிறபடியால், அது மறைந்திருக்கிறபடியால் அதனால அது அசைக்கப்படுவதில்லை. அதுபோல நீதிமான்களும் ஒரு அஸ்திபாரத்துக்கு ஒப்பனையா கர்த்தர் அந்த இடத்துல நமக்கு காண்பிக்கிறார். இந்த காலை வேளையில நாம் ஒரு அசைக்கப்படாத ஒரு அஸ்திபாரத்தை போல கர்த்தர் நம்மளை வைத்திருக்கிறார். மீண்டும் இதை ஞாபகப்படுத்தும் விதமாய் கர்த்தர் ஒரு சில காரியங்களை நம்மளோடு பேசுவாராக. நாம் எப்படியெல்லாம் அசைக்கப்படக்கூடாது என்ற ஒரு சில காரியத்தை நான் சொல்லி அதை முடிக்கலாம்னு சொல்லி வாஞ்சிக்கிறேன்.
ஒரு வசனம் நாம் வாசிக்கிறோம். லூக்கா 6வது அதிகாரம் 47வது வசனத்துல, என் வார்த்தையின்படி நான் சொல்லிய என்னுடைய வார்த்தையின்படி சொல்லுகிறவன், அதன்படி நடக்கிறவன் கன்மலை மேல் அஸ்திபாரம் போடப்பட்ட அந்த வீட்டை போல் இருக்கிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஆழமாய் தோண்டி கற்பாறை மேல் அஸ்திபாரம் போட்டு வீடு கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். பெரும் வெள்ளம் வந்தது, நீரோட்டம் அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்கக்கூடாமற் போயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செயல்படும் பொழுது பெரும் வெள்ளம் வந்தாலும் நாம் அசைக்கப்படாமல் இருக்கிற ஒரு நித்திய அஸ்திபாரமாய் நாம் காணப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்கிற ஒரு பிள்ளைகளாய் இந்த நாட்களிலே காணப்படுகிறபடியால் நாம் அசைக்கப்படாத ஒரு நிலவரத்திலே கர்த்தர் நம்மளை கொண்டு செல்கிற தேவனாய் இருக்கிறார். சீஷர்கள் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று கர்த்தர் அழைத்தார். ஆனாலும் இடையில இருக்கிற அந்த புயல், அந்த பிரச்சனையை கர்த்தர் அவர்கிட்ட சொல்லல. ஆனாலும் கடலிலே பயங்கரமான புயலிலே அகப்பட்டார்கள். என்னை செய்வோம் என்று வேதனைப்பட்டு கொண்டிருந்த நேரத்திலே கர்த்தர் அந்த இடத்திலே அவர் கடலின் மேல் நடந்து வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். வந்தவர்களை இந்த புயலின் காற்றை அடக்கி அவர்கள் போய் சேர வேண்டிய இடத்திலே அவர்களை சேர்த்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அதுபோல யோபனுடைய வாழ்க்கையில நாம் வாசிக்கிறோம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன் என்றெல்லாம் அவர் சொல்லுகிறார். அவர் மேல் நம்பிக்கையாய் நாம் காணப்படும் பொழுது, அவர் மேலே கர்த்தரை அவருடைய வார்த்தையின்படி நாம் செயல்படும் பொழுது உண்மையாகவே கர்த்தர் நம்மளை அசைந்து போகாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ கர்த்தர் உதவி செய்கிறார். இந்த பூமியில இருக்கிற கடைசி நாட்களிலே பல சூழ்நிலைகள், வேதனைகள், கஷ்டங்கள், எதிர்பாராத ஒரு சில சம்பவங்கள் மூலமா நாம் நம்மளை நாமே ஒரு அதைரியமான சூழ்நிலை, கர்த்தர் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வி எல்லாம் அநேக நேரம் வந்து விடுகிறது. ஆனாலும் நம்முடைய முற்பிதாக்களை போல வேதத்தில் நாம் அடிக்கடி படிக்கும் பொழுது நாம் நம்மளை நாமே இந்த எபிரேயர்கள் 12வது அதிகாரம் 1வது வசனத்துல வாசிக்கும் பொழுது அந்த வசனம் இப்படியாக சொல்லப்படுகிறது, மேகம் போன்ற இவ்வளவு திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க பாரமான யாவற்றையும் விட்டு நாம் கர்த்தரை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோடு ஓடப்படுவோம் என்று நாம் வாசிக்கிறோம். யோபனுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். நோவா பாருங்க, கர்த்தர் சொல்லியபடியே அந்த பேழையை அவர் செய்தார். கொப்பேர் மரத்தால் பேழையை உண்டு பண்ணுவாயாக என்று கர்த்தர் சொன்னார். ஆனா அது என்ன, அவர் சொன்னபடியே அவர் செய்தார். கதவு எந்த இடத்துல வைக்கணும், ஜன்னல் எந்த இடத்துல வைக்கணும், அதனுடைய நீளம் அகலம் ஒன்று பிசகாமல் கர்த்தர் சொன்னபடியே அவர் செய்தார். அவர் மரத்தை மாத்திருக்கலாம், இல்ல, ஆனாலும் அவர் எந்த மரத்தை கர்த்தர் சொன்னாரோ அதன்படியே அந்த அந்த பேழை செய்தபடியால் கிட்டத்தட்ட 5 மாத அளவு தண்ணீரில் அது மிதந்ததை நாம் பார்க்கிறோம். அந்த தண்ணீரில் மிதப்பதற்கு ஏதுவான அந்த கொப்பீர் மரத்தை ஆண்டவர் முதலே முன்குறித்து வைத்தபடியால் அதன்படி செய்ய சொன்னார். ஆனாலும் அந்த நோவா அதன்படியே அவர் செய்தார். அதுபோல நீதியை மாத்திரம் 120 வருஷம் பிரசங்கித்தான். கர்த்தர் சொன்ன வார்த்தை விட்டு விலகல, நீதியை மாத்திரம் பிரசங்கித்தான். ஒருவர் கூட ரட்சிக்கப்படவில்லை. ஆனாலும் அவர் குடும்பத்தாரை ஆதாயப்படுத்தி கொண்டான் என்று வாசிக்கிறோம். அதன் மூலமா தான் அந்த பூமியில சந்ததிகள் வந்தது. கர்த்தரும் அந்த சந்ததியில பிறந்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். அது கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நம்ம ஒவ்வொரு நாளும் செய்கிற பிள்ளைகளாய் காணப்படும் போது நாம் அசைக்கப்படாத ஒரு சூழ்நிலையில நாம் காணப்படுவோம். அந்த யோவான் 3ஆவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கானா ஒரு கல்யாண வீட்டிலே ஒரு சம்பவம் நடக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்று மரியாள் சொன்ன பொழுது உடனே ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கிறோம். இயேசு உடனே வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளை தண்ணீரை நிரப்ப சொல்லுகிறார். தண்ணீர் திராட்சரசமாய் மாறினது. அந்த திருமண வீட்டார் ஆச்சரியப்படும்படியாய் அந்த திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுவதாக கர்த்தர் அந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். நாம் அசையாமல் இருக்கிற ஒரு நிலவரத்தை நாம் பார்க்கிறோம். அதனால கர்த்தருடைய வார்த்தை உலகம், அதாவது உலகம் அழிந்து போகலாம், ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை என்றென்றைக்கு நிலைக்கும் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பேதுரு ஜலத்தின் மேல் நடந்ததை நாம் பார்க்கிறோம். மத்தேயு 14ஆம் அதிகாரத்துல 29வது வசனத்துல வாசிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஜலத்தின் மேல் நடந்து வருகிறதை சீசர்கள் கண்ட உடனே 11 சீசர்கள் அமைதியா இருக்கிறாங்க. ஆனா பேதுரு நானும் இந்த ஜலத்தின் மேல் நடந்து வருகிறேன் என்று சொன்னது எனக்கு கட்டளையிடும் என்று கேட்கிறார். உடனே கர்த்தர் வா என்று சொன்ன உடனே அவன் உடனே அதில் நடந்து போகிறது நாம் பார்க்கிறோம். சூழ்நிலைகள் காற்று பலமா இருக்கிறத கண்டு அமிழ்ந்து போகிற சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் கரத்தை நீட்டி அவரை தூக்கி எடுக்கிறார். ஆண்டவர் கைப்பிடிச்சு தூக்கி எடுக்கிற தூரம் வரைக்கும் அவன் நடந்து வந்து விட்டான். அதுபோல இந்த நாளிலே இந்த வேளையிலே நாம் கர்த்தருடைய அந்த வார்த்தையின்படி, அவர் சொல்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாகவே ஒரு அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கை நமக்கு தருகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தது இரண்டாவதாக ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று நாம் வாசிக்கிறோம். அவன் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 16:8 வசனத்துல வாசிக்கிறோம். தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவரோட வாழ்க்கையில அநேக யுத்தங்களை பார்த்தவர், யுத்தங்கள் வழியாகவே அவரோட வாழ்க்கை போனதை பார்க்கிறோம். ஆனாலும் ஒவ்வொரு யுத்தத்திலையும் இந்த தண்டை நான் பின்தொடரலாமா என்று கர்த்தரிடத்தில் ஒவ்வொரு நாளும் விசாரித்து கர்த்தரை முன்பாக வைத்து ஒவ்வொரு யுத்தத்தை ஜெயித்ததை நாம் பார்க்கிறோம். தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார், அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் என்று பார்க்கிறோம். இந்த காலையிலே ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுதும் கர்த்தர் எனக்கு முன்பாக இருக்கிறார் என்று விசுவாசத்தோட நம்பிக்கையோட நாம் போகும் பொழுது உண்மையாகவே நம்முடைய கோணலான எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு செவையாக்குகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன்பாக நடந்து செல்கிறார் என்று வாசிக்கிறோம். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார் என்று வாசிக்கிறோம். நானும் உனக்கு முன்னே போய் கோணலானதை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். தாவீதை போல நாம் கர்த்தரை முன்பாக வைத்து நமக்கு முன்பாக ஒவ்வொரு காரியங்களையும் சொந்த இஷ்டத்தின்படியோ சுயத்தின்படியோ செய்யாமல் கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கர்த்தரை முன்பாக வைத்து ஒவ்வொரு நாளும் நாம் ஓடும் பொழுது உண்மையாகவே ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருகிற தேவனாக இருக்கிறார். மோசேயும் கூட இப்படி சொல்லுகிறார், உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பு செல்லாவிட்டால் எங்களை இந்த இடத்திலிருந்து எங்களை கொண்டு போகாதிரும் என்று ஜெபிக்கிறார். அப்ப அவருடைய சமூகம் இல்லாவிட்டால் தோற்று போய்விடுவோம் என்ற ஒரு பயம் அவருக்கு காணப்படுகிறது. அதனால இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி செல்லும் பொழுது மேக ஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் அவர்களை நடத்திட்டு என்று வாசிக்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து செல்ல வேண்டும். கர்த்தரை நாம் எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது நாம் அசைக்கப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு கர்த்தர் உதவி செய்கிறார். நீதிமானோ நித்திய அஸ்திவாரம் உள்ளவன். துன்மார்க்கன் பாருங்க, சுழல் காற்று கடந்து போவது போல. ஒரு காற்று, சுழல் காற்று நிரந்தரமா அந்த அளவுக்கு அடிக்க திடீரென்று அது கடந்து போய்கொண்டே இருக்கும். துன்மார்க்கன் கிடையாது. நாம் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம், இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தரை நம்பி இருக்கிறவனோ என்றென்றையும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று மூன்றாவது பகுதியில நாம் வாசிக்கிறோம். அப்ப கர்த்தரை நம்பும் பொழுது என்றென்றைக்கும் நம்ம அசைக்கப்பட மாட்டோம். முதலாவது பார்த்தோம், கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்யும் பொழுது நாம் ஒரு நாள் அசைக்கப்படுவதில்லை. இரண்டாவதாக, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கும் பொழுது நாம் அசைக்கப்படுவதில்லை என்று பார்த்தோம். மூன்றாவதாக, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள் என்று சங்கீதம் 125:1 வாசிக்கிறோம். அப்ப கர்த்தரை நாம் நம்பும் பொழுது இந்த வேதத்தில் அநேக சம்பவங்களை நாம் பார்க்கலாம். ஒரு காரியத்தை சொல்லுகிற யவீரு என்பவன் தன்னுடைய 12 வயது மகள் சுகவீனமாய் இருப்பதை கண்டு ஆண்டவரிடத்துல வந்து சொல்லுகிறார், கர்த்தாவே இயேசுவே, என்னுடைய வீட்டுக்கு வந்து மகள் மேல் கை வையும், அவள் வியாதிப்பட்டிருக்கு, மரணத்துக்கு ஏதுவான வியாதிப்பட்டிருக்கிறாள், வந்து சுகப்படுத்துவார் என்று கேட்ட பொழுது கர்த்தர் வருவதற்கு கொஞ்சம் நேரம் ஆனதுனால இடையில 12 வருடமாய் பெரும்பாலான ஸ்திரீ சம்பவம் இடையில் நடந்தபடியினால் கொஞ்சம் நேரம் ஆனதுபடியினால அந்த மகள் மரித்து விட்டாள். அந்த யவீரு குடும்பத்திலிருந்து ஒருவன் வந்து போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், மகள் மரித்து விட்டாள் என்று சொன்ன உடனே கர்த்தர் சொன்னார், விசுவாசம் உள்ளவனாயிரு, பயப்படாதே அப்படின்லாம் இங்க சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, விசுவாசத்தோடு அவன் நம்பிக்கையோடு கர்த்தரை பற்றி இருந்தான். சூழ்நிலைகளை பார்க்கல, மரண செய்தி அவன் பார்க்கல.
சொந்த பந்தம் சொல்கிறதை அவன் கேட்கல. கர்த்தரிடத்திலே அவன் நம்பிக்கையா இருந்தான். ஆனால் அந்த நம்பிக்கை அவன் வீண் போகவில்லை. கர்த்தர் வீட்டில் போய் அந்த மகளை தனித்தாகுமே என்று சொல்லி அந்த சிறு பெண்ணை ஜீவனோட வைத்ததை நாம் பார்க்கிறோம். அவரோட வாழ்க்கையில அநேக கட்டுகள், அநேக உபத்திரவங்கள். ஆனாலும் சொல்ல என் பிராணனை நான் அருமையாக என்னன்னு சொல்லி கர்த்தர் அவனுக்கு கொடுத்த ஊழியத்தை அவன் பூரணமாய் அவன் நிறைவேற்றினதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலையும் உபத்திரவங்கள், கட்டுகள், பல சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்ம அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர், வாக்கு பண்ணின கர்த்தர் உண்மை உள்ளவர், நம்மளை அழைத்த கர்த்தர் உண்மை உள்ளவர், நம் முற்றுமுடிய அவர் நம்மளை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். பவுல் சூழ்நிலைகள் எதிராக இருந்தது, எல்லாருமே எதிராய் வந்தார்கள். ஆனாலும் கர்த்தரை நான் மாத்திர நம்பி அவருடைய கிருபையை, அவருடைய அபிஷேகத்தை, அவருடைய வல்லமையை, ஆவியானவருடைய பலத்திலே அவன் அநேக இடங்களுக்கு போய் ஊழியங்களை செய்வதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சூழ்நிலை எதிர்மாறா இருந்தாலும் கர்த்தரை நம்புகிற நம்பிக்கையை நாம் விட்டு விடாமல் நாம் முன்னேறி செல்ல கர்த்தர் அழைக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பாதபடி, கர்த்தரை விசுவாசிக்காதபடி பல சூழ்நிலைகள் வரலாம், வியாதிகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், மாற்றங்கள் போல ஒரு சூழ்நிலைகள் வரலாம். அநேகரை நம்பி ஏமாந்து போயிருக்கிறோம். கர்த்தரை நம்புறவர்களோ கர்த்தரை நம்பி இருக்கிறவங்க கிருபை பெருகும் என்று வாசிக்கிறோம். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையை குறைவுபடாது என்று வாசிக்கிறோம். சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கிறோம். ஆனால் கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு நன்மை தருகிற கர்த்தராகிய தேவனாய் இருக்கிறார். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சங்கீதக்காரன் விசுவாசத்தில் அறிக்கை செய்வது போல நாம இந்த காலை வேளையில ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நம்பி வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யும் பொழுது, வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது உண்மையாகவே அவர் கர்த்தர் நல்ல தகப்பனா இருக்கிறார். யோபு கூட சொல்கிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று அவர் வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் அந்த வார்த்தையை கனம் பண்ணினார். அந்த தேசத்தில் அவருடைய பின்னிலைமை காட்டிலும் அவருடைய முன்னிலைமை காட்டிலும் கர்த்தர் அவருடைய பின்னிலைமை கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று வாசிக்கிறோம். அந்த யோபுடைய குமாரத்திகள் அவர்களை போல சௌந்தரியம் உள்ளவர்கள் அந்த தேசத்திலே இல்லை. அப்படிப்பட்ட நிலவரத்துல கர்த்தர் அவரை உயர்த்தினார். யோபு கடைசியில பூரண வருஷம் உள்ளவனாய் நெடுநாள் உயிரோடு இருந்து அவருடைய பூரண வயது வரைக்கும் இருந்தார் என்று வாசிக்கிறோம். இந்த காலகட்டத்திலே நமக்கு வியாதி நம்மளை பயன்படுத்தலாம், நம்ம தரித்திரங்கள் நம்மளை பயமுறுத்தலாம், நம்ம வாழ்வோமா என்ற ஒரு நிலவரத்துல ஒரு கேள்வியோடு இருக்கலாம். கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது சூழ்நிலைகள் எல்லாம் எதிராக இருந்தாலும் கர்த்தருடைய கிருபை நம்மளை கொண்டு செல்லும், கர்த்தருடைய கிருபை நம்மளை நடத்தும். ஒரு நாள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்வோம். தாவீது போல கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் செய்து கொள்வோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் அவர் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். சீயோன் பர்வதத்தை போல அசையாமல் என்றென்றைக்கு நிலைத்திருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைய காலை வேளையிலே துன்மார்க்கன் சுழல் காற்று போல் கடந்து போவான். துன்மார்க்கன் சுழல் காற்று போல் கடந்து போவான். ஆனால் நீதிமானோ நித்திய அஸ்திவாரம் உள்ளவன் என்று வாசிக்கிறோம். நாம் நீதிமானாய் காணப்படுவதற்கு இந்த நாளிலே அநேக கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை விட்டு ஒரு நீதிமானுடைய நிலவரத்திலே நாம் காணப்படும் போது கர்த்தர் நம்மளை நித்திய அஸ்திபாரமா என்றென்றைக்கு அசையாமல் இருக்கிற அந்த சீயோன் பர்வதத்தை போல மரணம் மட்டும் ஜீவகாலம் மட்டும் கர்த்தர் நம்மளை காக்கிற வல்ல தேவனா இருக்கிறார். நமக்கு வாக்கு பண்ணின அந்த பரலோக தேசத்தை சேரு மட்டும் கர்த்தர் நம்மளை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அந்த யோபு 22வது அதிகாரம் 16 வசனத்தில வாசிக்கிறோம். காலம் வரும் முன்னே அவர்கள் வாடி போனார்கள். துன்மார்க்கர் பாருங்க, காலம் வரும்போது முன்னே அவர்கள் வாடி போகிறார்கள். அவருடைய அஸ்திபாரத்தின் மேல் வெள்ளம் புரண்டது என்று வாசிக்கிறோம். துன்மார்க்கருடைய அஸ்திபாரத்தின் மேல் வெள்ளம் புரண்டது என்று வாசிக்கிறோம். கர்த்தர் இன்றைய காலைகளிலே நம்மளை நீதிமானா வைத்திருக்கிறார். எவ்வளவு ஒரு பாக்கியம் உள்ள ஒரு காரியமா இருக்கிறது. கர்த்தர் நீதிமானா இருக்கிறபடி இந்த காலையில நாம் எல்லாரும் இணைந்து இந்த கான்ஃபரன்ஸ் காலில் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று வாசிக்கிறோம். கர்த்தரை மட்டும் நம்மளை நடத்தி வருகிறபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு நாள் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் செய்வோம். கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக வைத்திருப்போம். ஒவ்வொரு நாள் கர்த்தரை நம்பி ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் கடக்க தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆமென்.